இப்பொழுது மலர் வெளியீட்டு விழா. மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரமுகர்களும் சார்பாக இந்த மலர் வெளியீடு நடைபெற இருக்கின்றது. மலர் வெளியிடுபவர் பேராசிரியர் கிளமெண்ட் லூர்து, இயக்குனர், புதுவை பல்கலைக்கழகம். மலரை பெற்றுக்கொள்பவர் பிரபல எழுத்தாளர், நூலாசிரியர் டிவி புகழ் திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள் மற்றும் அனைவரும் இணைந்து இந்த புத்தகத்தினை வெளியீட்டு விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இசை அரசர் பத்மஸ்ரீ டாக்டர் TM Soundararajan அவர்களுடைய நூற்றாண்டு வண்ண மலரை மிக சிறப்பாக வெளியீட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லாருமே கொஞ்சம் அந்த அந்த பாருங்களேன், கொஞ்சம் கை தட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் பாருங்க. அதுதான் ரொம்ப சந்தோஷம். இதனைத் தொடர்ந்து ஒரு மாபெரும் இசையுடன் கூடிய பாட்டு பட்டிமன்றம் நடைபெற இருக்கின்றது. தலைப்பு யாருமே எதிர்பார்த்திருக்க முடியாது. மேடையில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார் தாசன் LR Subramanian அவர்கள். இன்றைய தினம் தலைமையேற்று நடத்தக்கூடிய நண்பர் பாலா அவர்களுக்கு கேடயமும் நினைவு பரிசினையும் வழங்கி கொண்டிருக்கின்றார். நிகழ்ச்சியின் அமைப்பாளர் திரு LR Subramanian அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார். LRS Dasan, TMS Dasan, Thiru LR Subramanian அவர்கள்.
சிறப்புரை ஆற்றிய பேராசிரியர் திரு ராமசீனிவாசன் ஐயா அவர்களுக்கு TMS Dasan LR Subramanian அவர்கள் நினைவு பரிசினையும் கேடயமும் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். திரு பேராசிரியர் திரு ராம சீனிவாசன் அவர்களுக்கு நினைவு பரிசினையும் அனைவருமே இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் மாறுபட்ட ஒரு பாட்டு பட்டிமன்றம் நடைபெற இருக்கின்றது. மிக அற்புதமான ஒரு பாட்டு பட்டிமன்றம். இதை நடத்துவதற்காக புலவர் கிரி சா சுரேந்திரன் அவர்களுடைய தலைமையில் நடைபெற இருக்கின்றது. அடுத்ததாக திரு எஸ் எஸ் சரவணன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசினை வழங்கி கொண்டிருக்கின்றார் TMS தாசன் அவர்களுக்கு. தொடர்ந்து திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசினை வழங்கி கொண்டிருக்கின்றார் தாசன் அவர்கள். GR Kannan. அனைவருக்கும் ஒரு சிறப்பான விருந்து ஒன்று ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆகையினால் அனைத்து நண்பர்களும் இந்த விருந்தினை ஏற்று GR Kannan அவர்களுக்கு TMS எதிரொலி அச்சர சுத்தமாக TMS பாடலை பாடக்கூடிய எங்கள் ஐயா திரு GR Kannan அவர்களை TMS தாசன் LR Subramanian அவர்கள் நினைவு பரிசினையும் பொன்னாடை போற்றி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழக சௌராஷ்டிரா சேம்பர்ஸ் மோகன்.
சௌந்தரராஜன் சௌந்தர் கொங்கு அடுத்து கொங்கு ஜஸ்ட் முச்சிரியா எங்கள் அன்புக்குரிய இன்ஜினியர் திரு எஸ் எஸ் சரவணன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார் திரு தாசன் அவர்கள், டிஎம்எஸ் தாசன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசினையும் கேடயத்தையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் திரு எல்.ஆர். சுப்பிரமணியன் அவர்கள். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீலாஸ்ரீ சுப்பிரமணியானந்த நிலையூர் ஆதினம் அவர்களை பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசினை வழங்குமாறு எல்.ஆர். சுப்பிரமணியன் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றனர். மேடையிலே இதற்கு பிறகு ஒரு அருமையான பாட்டு பட்டிமன்றம் அற்புதமான முறையில் இங்கே விவாதம் நடைபெற இருக்கின்றது. அதனை அனைத்து நண்பர்களும் கேட்டு ரசிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
எல்லா அரசுகிட்ட கேடயம் தேறிய ராம சீனிவாசன்.
எல்.ஆர். சுப்பிரமணியன் அவர்களுக்கு இரத்த பாசம் சிவாஜி கணேசன் சார்பாக கேடயமும் பரிசுப் பொருளையும் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். நண்பர்களே, இந்த மேடையில் திரு எல்.ஆர். சுப்பிரமணியன் அவர்களை இரத்த பாசம் சிவாஜி அவர்கள் குடும்பத்தின் சார்பாக, சிவாஜி கணேசன் சார்பாக ஒரு அருமையான எம்ஜிஆர் சிவாஜி, ஆமாம் எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு குரூப்பும் இணைந்து டிஎம்எஸ்னால ரெண்டு பேர் தானே வந்துடுவாங்க. அதனால் டிஎம் சவுந்தரராஜன் குரூப் அப்படியே சிவாஜி எம்ஜிஆர் கலந்து தான் டிஎம்எஸ். ஆகையினால ஆமாம், ஓகே ஓகே. சௌராஷ்டிரா சேம்பர் ஐயா திரு சௌராஷ்டிரா சேம்பர் காமர்ஸ் திரு விக்னேஷ் கிராபிக்ஸ் திரு மோகன்ராம் அவர்களையும் அவரோடு வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.